ஹாய் வீவர்ஸ், நம்ம டெரஸ் கார்டனில் என்னென்ன வெரைட்டியில் வெண்டைக்காய் வச்சுருக்கோங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பழைக்கிளை வெண்டைன்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு செடியில் நிறைய கிளைகள் பிரிஞ்சு நிறைய காய் காய்க்கும். இதனுடைய டைப் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா உருட்டையாக இருக்கும். டேஸ்ட்டுமே வந்து நமக்கு நார்மல் வெண்டைக்காய் மாதிரி இருக்குது. ஒரு செடி இருந்தால் போதும், ஒரு தடவை நமக்கு நிறைய காய் எடுக்கும். இப்போ இந்த செடியில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஜென்ரலாக வெண்டைக்காய் செடி அப்படின்னா ஒன்றுலேருந்து ரெண்டு காய் தான் ஒரே நேரத்தில் ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் இந்த வெண்டைக்காய் செடி அப்படி கிடையாது. நம்ம அஞ்சுலேருந்து ஆறு வந்து ஒரே நேரத்தில் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது ரெட் கலர் வெண்டைக்காய். இதுவுமே வந்து நம்ம நாட்டு வெண்டைக்காய் தான் சொல்லுவாங்க. இது டேஸ்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வழவழப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். இது வந்து ரெட்லேயே வந்து டார்க், அது இல்லாமல் நான் காப்பி கலர்லேயும் வெண்டைக்காய் வச்சுருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய ரகம் தான். இதனுடைய செடியும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இதுதான் நம்ம ஷாப்பில் வாங்குகிற அந்த நார்மல் வெண்டை க்ரீன். அந்த செடி பாருங்கள் குட்டையாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு செடியில் ஒரு காய் அந்த மாதிரி தான் அட் ஏ டைம் வரும். இதுதான் வந்து மலை வெண்டை, சொனை வெண்டை அப்படிலாம் சொல்லுவாங்க. இது வந்து சுத்தமாக வழவழப்பே இருக்காது. மேலே வந்து லைட்டாக அந்த முள் முள்ளாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பாருங்கள் ரொம்ப ஹைட்டாக எவ்வளோ ஹைட்டுக்கு போயிருக்கு அப்படின்னு. மரவெண்டை ஒரே ஒரு செடி வச்சுருக்கேன் டெரஸ் கார்டனில். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ ஹைட் மட்டும் பாருங்களேன், என்னோ என்னை விட ரொம்ப ஹைட்டாக இருக்கும். எவ்வளோ ஹைட்டுக்கு போயிருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து தடியாக வேறு ஆகும். இந்த கார்னரில் காய் நிறைய வரும். அது இல்லாமல் சைட் கிளைகளும் வந்து நிறைய காய்க்கும். இது வந்து இந்த வெண்டைக்காய் அப்படி பார்த்திங்கன்னா அதனுடைய கார்னர் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். கீழே வந்து கொஞ்சம் பருமனாக இருக்கும். அடுத்தது Paruman vendai. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக தான் இருக்கும் இந்த செடியுமே. இதுவும் நம்மளுடைய நேட்டிவ் வெரைட்டி. இதோடைய சுத்தமாக வழவழப்பே இருக்காது. இது அந்த மலை வெண்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரெட் கலர் வெண்டை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வழவழப்பு இருக்காது. இதுதான் என்கிட்ட இருக்க வெரைட்டிஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.